வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலே முதல் வேலையாக ப்ரேயர் ஆரம்பிச்சுட்டு அதை பண்ணிட்டு தான் மற்ற வேலைக்கு போவோம்.
The fear of the Lord is the beginning of wisdom, uh, and the knowledge of the Holy One is understanding. For
Idli sambar தேங்காய் சட்னி இன்றைக்கி வந்து நாங்கள் இதுதான் காலையில் சாப்பிட போகிறோம். பொடியும் இருக்குது, இட்லி பொடியும் வச்சுக்கலாம்.
பொடி இருக்குல்ல,
பொடி இட்லி பொடிக்கு இங்கிலீஷில் என்னன்னு எல்லாரும் கமெண்ட்ல சொல்லுங்கள், யாருக்கெல்லாம் தெரியுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி அம்ரலங்கா மரத்தில் நிறைய காய் இருந்துச்சு, அதை தான் எடுக்க போகிறோம்.
அப்படியே கிளையோடு உடைக்கிறான் லொக்கானம்.
போடுறியா கீழே? இல்லை நீ எடுத்துட்டு போடுறியா? இது வந்து ஒரு வகையான வேப்ப மரத்து ஃபேமிலி மாதிரி. இலைய பாருங்க, வேப்ப மரத்து இலை மாதிரி. காயும் வேப்ப மரத்தில் காய் இப்படி தான் வரும், அந்த மாதிரி இருக்குது. இது அம்பர்லா, இது பேர் வந்து அம்பரலங்கா.
அம்பரலாங்கா. அம்பரல்.
இன்றைக்கி முக்கியமான ஒரு வேலை நடக்குது. நம்ம வாங்கிட்டு வந்த டூரியன் கண்ணெல்லாம் சின்ன பேக்கெட்டில் இருக்குது, அதெல்லாம் பெரிய பேக்கெட்டுக்கு மாற்றி வைக்க போகிறோம். அதுக்காக மண் எடுத்து ஒரு பெரிய பேக்கெட்டில் நிரப்புறாங்க. மண்ணும் ஆட்டு உரமும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்குது இந்த இடத்துல. இப்போது இவங்க ரெண்டு பேரும் அந்த பெரிய பேக்கெட்டில் அந்த மண்ணை நிரப்புறாங்க. நிரப்பிட்டு அந்த சின்ன பேக்கெட்டில் இருக்கிற டூரியன் கண்ணை இந்த பெரிய பேக்கெட்டுக்கு மாற்ற போகிறாங்க. மாற்றினாதான் கொஞ்ச நாளைக்கு வளரும் அதுலேயே பேக்கெட்லேயே. அதுக்கப்புறம் மெயின் ஃபீல்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த சின்ன பேக்கெட்டில் இருக்கிறதுக்கு தான் தண்ணி ஊற்றிட்டுருக்குறாங்க அத்தை. இப்போ தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் அந்த பேக்கெட் கொஞ்சம் லூஸ் ஆகும், அதை எடுத்து அப்படியே பெரிய பேக்கெட்டுக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சம் பெருசாக வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம மெயின் ஃபீல்டுக்கு மாற்றிட்டோன்னா நல்லா வளரும், எந்த பாதிப்பும் வராது அந்த செடிக்கு. அதனால தான் இந்த மாதிரி. இப்படி தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாக்கு கொட்டையை எடுத்து நர்சரி போட்டு நட்டு வச்சுருந்தோம். நல்ல பாக்கா செலக்ட் பண்ணி முத்துன பாக்கா, அது முளை வந்து நல்லா ஒரு செடி மாதிரி வளர்ந்துச்சு. அதுக்கப்புறம் மெயின் ஃபீல்டுக்கு மாற்றணும். இப்போ நல்லா பாதுகாப்பாக நல்லா வளருது, ஓரளவுக்கு முக்கால்வாசி பாக்கு கன்று நல்லா வளருது சக்ஸஸ்ஃபுல்லாக. அதே மாதிரி தான் இப்போ டூரியனையும் காப்பாற்றணுன்னு சொல்லிட்டு பேக்கெட்டில் போட்டு வளர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மாற்றினோன்னா கன்ஃபார்ம்டாக நல்லா வளரும்னு நம்பிக்கை இருக்குது. தண்ணி ஊற்றுற பைப்பு ஓட்டை விழுந்து பிச்சிட்டு தண்ணி அடிக்குது.
ஹோஸ் வெடிச்சிருச்சு.
நானாவே தென்னை மரத்துக்கு தண்ணி ஊற்றிட்டு இங்க பாருங்க, ரொம்ப நாள் தென்னை மரத்துக்கு தண்ணி ஊற்றுறேன்.
இப்போ சின்ன பாக்கெட்டில் இருக்கிற டூரியனை நம்ம மண் நிரப்புனா பெரிய பாக்கெட்டுக்கு மாற்ற போகிறாங்க.
பெருசாக இருக்கும் புள்ளி. இந்த பக்கம் திரும்ப
அவ்வளோதான். இப்படி ஒவ்வொரு கன்னாக மாற்றி பெரிய பேக்கெட்டில் நட்டுற வேண்டியது தான்.
எல்லாத்தையும் போட்டு வச்சுக்கலாம்.
அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டா முடிஞ்சது வேலை. இனி டெய்லி தண்ணி ஊற்றி மருந்தடிக்கணுன்னா மருந்தடித்து அதுக்கு என்ன பாதுகாப்பெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு பார்த்துட்டு மெயின் ஃபீல்டுக்கு அனுப்புகிற வரைக்கும் நம்ம பாதுகாப்பாக இதை பார்த்து எடுக்கணும்.
என்னப்பா அது லொக்கா மாட்டி
மரத்துல இன்னும் காய் இருக்காடா?
இங்க பாருங்க, ஈரப்பழக்கா வந்திருக்குது.
கீழே மரத்துல இன்னும் காய் இருக்கா? பிஞ்சு பிஞ்சுதான் இருக்கா?
ஈரப்பழக்கா செய்ய போறோம் இன்னைக்கு. இதுல சிப்ஸும் போடலாம், பால் கறியும் வைக்கலாம், சும்மா பருப்பு போட்டும் வைக்கலாம்.
சும்மா அவிச்சும் சாப்பிடலாம்.
ஆமா, இது சூப்பரா இருக்கும். சிப்ஸ் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா இருக்கும் சாப்பிட, மொறு மொறுன்னு நல்லா கிழங்கு மாதிரி இருக்கும்.
ஆ, இப்போ இது தோல் சீவணும். இதை இது ரெண்டாக வெட்டிட்டு
அந்த கத்தியில வெட்டணுமா? பெரிய கத்தி போடணும் போல.
சின்ன கத்தி இருந்தாலும் பெரிய கத்தியாலும் ஸ்ட்ரென்த் இல்லாம அமுக்க முடியாது.
ம்
இல்லை, அது கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. இந்த வெட்டுது இப்படி தான் வெட்டி வெட்டணும்.
ம் இதை ரெண்டாக வெட்டுங்க.
இங்கே பாருங்க அப்படி இருக்குது.
பலாக்கா மாதிரி தான்மா.
நிறைய பேர் ஈர பழக்கம்லாம் நாங்கள் எங்கள் ஊரில் கிடைக்கலன்னு கவலைப்படுறாங்க. நீங்கள்லாம் நல்லா சாப்பிட்றீங்க.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்டாக கூட சாப்பிடுவாங்க ஈரப்பலாக்கா. ஈரப்பலாக்காயும் சம்பலும்.
இப்போ இதை நீங்கள் தோல் சீவுங்க, நான் வெட்டி தரேன்.
ம். நீ வெட்ட.
ஜெமி வேடிக்கை பார்ப்பான்.
ஆ
ஜெமி அதை இதை வெட்டு. அதுக்கு ஒரு சின்ன கத்தி இல்லை, பெருசு இருக்குது. கையில் பால் ஊற்றுவாங்க இது.
ஆமாம், பால் ஓட்டும், அது கழுவி வைக்க வேண்டியதான். ஆமாம், கையை.
இந்த நடுத்தண்டை வெட்டணுமா?
ஆமாம்,
ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் இதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லது.
ம்
எப்படி வெட்டுறது இப்போ? இப்படி பீஸா?
இது நல்லா வெட்டணுமா? அது நல்லா அந்த ஓட்ட ஓட்ட இருக்கக்கூடாது.
அது க்ளீன் பண்ணி கொடுங்க, வெட்டலாம்.
இந்த அந்த ஓட்டை ஓட்டை தாமரையில தண்டுல இருக்கிற ஓட்டை மாதிரி இங்க பாருங்க, எவ்வளவு அழகான ஒரு டிசைன் வருது இதுல.
ம் ம்
நம்ம கிட்ட நிறைய மரம் இருக்குது. இது ஈரப்பழக்கா தோட்டத்தை சுத்தி இருக்கு.
கலர் மாறுது.
ம், இந்த தண்ணியில் போட்டால் கலர் மாறிடும்.
என்ன வெட்ட வெட்ட வெட்ட. இது வந்து பால் ஊத்தி, தேங்காய் பால் ஊத்தி செஞ்சா நல்லா இருக்கும்.
தேங்காய் பால்லே வருது.
இது இப்போ என்ன பண்ணுவோன்னா நம்ம இது அவ்வளோ
ம்
இது ஏன் தண்ணியில் போடுறீங்க?
நல்லா கழுவிட்டு கருப்பு இப்போவே பாருங்க இப்படி கருக்க துவங்கிடுச்சு.
கருத்துரும். இது எப்பவுமே பால் சம்பந்தப்பட்ட பலாக்கா மாதிரி தான், பலாக்கா அந்த மாதிரி.
வாழைக்காய் பலாக்காயெல்லாம்
பால் கறிக்கு நல்லா மூட்டை
மேலேருந்து கீழே பறிச்சு போட்டிருப்பாங்க, அதில் அடி போட்டிருப்போம்.
இது வந்து பலா மரத்துல எடுக்கிற காய் கிடையாது, இது தனி மரம்.
ஆமாம், இது வந்து இதுக்கு
நிறைய பேர் நினைப்பாங்க இது ஒரு வேளை பலாவோட சின்ன சைஸ்ன்னு நினைப்பாங்க.
ஆ, மரத்து.
ஆனால் பலாக்கு வந்து இப்படி முள் இருக்காது.
ம் இது மரமே வித்தியாசம்.
பெரிய பெரிய
ஆனா இது டூரியன் எல்லாம் ஒரே ஒரு சொந்தக்காரங்க தான், ஒரு கசின்ஸ் மாதிரி.
இலை வந்து மரவள்ளி கிழங்கு இலை பெருசா இமேஜின் பண்ணுங்க, அந்த இப்படி இப்படி ஷேப் ம் அந்த மாதிரி தான் இருக்கும் அது.
ஆமா, ஓரத்துல கொஞ்சம் வெட்டி வெட்டி வரும். இந்த ஊர்ல எல்லாம் பொதுவா பலாக்கா, ஈர பலாக்கா, பொலஸ் இதெல்லாம் வந்து முக்கியமான சாப்பாடு.
ஸ்டேபிள் ஃபுட் மாதிரி அது. ம்
நல்லா சாப்பிடுவாங்க. இங்க அதிகமா கிடைக்கும்.
இது பிரேக்ஃபாஸ்டுக்கு இதுவும் சம்பலும்
ம் இது அந்த டிசைன் பண்ண ஜன்னல் மாதிரி இருக்கு. ம்.
அழகா இருக்குல்ல? இங்க
ஆனா வெட்டுறது தான்ப்பா இது இப்படி இருக்குது.
என்ன குழம்பு சிப்ஸும் செய்ய போறீங்க இன்னைக்கு?
இது வந்து ரொட்டிக்கு மூட்டை கொச்சிக்காய் வச்சு செய்வாங்க. மூட்டை கொச்சிக்காய் தெரியும்ல, இந்த குண்டு மிளகா நல்லா காரமா இருக்கும். அத நெய்
மூட்டை கொச்சியெல்லாம் நெய் மிளகான்றாங்க.
நெய் மிளகா
மிளகான்றாங்க, குண்டா பச்சையா இருக்கும். அதை போட்டு சமைப்பாங்க, நல்லா இருக்கும்.
என்னோடய ஹஸ்பண்ட் தான் வெட்டுறாங்க. நான் வெட்டுறதுக்கு கஷ்டப்படுறோன்னு சொல்லிட்டு கொடுங்க நான் வேகமாக வெட்டி கொடுக்குறேன்ட்டு அவங்க தான் வெட்டுறாங்க. அதுக்கப்புறம் தேவிகா சிப்ஸு போடுறதுக்கு மெலிசாக எப்படி கட் பண்ணுறாங்க பாருங்கள். இல்லைன்னா அந்த சீவுறதை வச்சு சீவிக்கலாம். இவங்க கத்திலேயே எவ்வளோ அழகாக கட் பண்ணுறாங்க.
இது பாருங்க எவ்வளவு அழகா கட் பண்ணுது இல்ல? தேவிகா ப்ரொஃபஷனல் கட்டர் மாதிரி கட் பண்ணுது.
ஆமா, இது அப்படியே சிப்ஸ் போடலாமா தேவிகா?
ம் போடுங்க.
தண்ணியில போட்டுட்டா
சி பிரிச்சு காட்டுங்க, பிரிச்சு காட்டுங்களா?
உரிச்சு உரிச்சு காட்டுங்க. உரிச்சா பிரிச்சா
எங்க போல
ஒட்டிட்டுல இருக்குது அது.
அது பிரிக்கணும் போல எல்லாத்தையும் தனித்தனியா.
இப்போ பாருங்கள், நல்லா மெலிசாக இருக்குது. எண்ணெயில் போட்டு பொரிச்சா அப்படியே சாப்பிடலாம்.
உப்பு போட்டு
நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஆ
பொரிச்சு நாங்கள் எடுத்துகிட்டு வந்து காட்டுறோம், பொரிக்கும் போது காட்டுறோம்.
இது வந்து இன்றைக்கி சமையலுக்கு தேவையான பொருள்லாம் ரெடியாக இருக்குது. மஷ்ரூம், வெங்காயம், தக்காளி, கீரை, தேங்காய் பால் இதெல்லாம் இப்போ குக்கரில் இந்த ஈரப்பழக்காவை கட் பண்ணி அதில் போட்டு ஒரு சத்தம் தான் வைக்க போகிறாங்க. அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. இப்போ தேவையான பொருளெல்லாம் குக்கருக்குள்ளே போட்டாச்சு. வெங்காயம், தக்காளி, பூண்டு, ரம்பை, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு அந்த ஈரப்பழக்காய் வெட்டி வச்சதையும் போட்டு தண்ணி பால் ஊற்றிடுவாங்க. ஊற்றி வேக வச்சதுக்கப்புறம் இப்படி இருக்கும் மஞ்சள் போட்டு. அதுக்கப்புறம் தனியாக உருளைக்கிழங்கு தனியாக செய்கிறாங்க.
மஷ்ரூம் அதுவா?
இது வந்து இப்போ வேக வச்சது ரெடியாக இருக்குது. அடுத்தது கட்டிப்பால் ஊற்றுவாங்க. இப்போ மஷ்ரூமும் உருளைக்கிழங்கும் தான் செஞ்சிட்ருக்குறாங்க.
இப்போது ஈர
ஈரப்பழக்காவை தாளிச்சிட்டு கடைசியாக கட்டிப்பால் ஊற்றினா இறக்கிடலாம். கொதிக்க வைக்கக்கூடாது, அவ்வளோதான். இப்போ அது முடிய போய் தாளிச்சதெல்லாம் இப்போ கொட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் பாலை ஊற்றிட வேண்டியதான். அவ்வளோதான், ஈரப்பழக்காவை முடிச்சிட்டாங்க. இப்போ டேஸ்ட் பண்ண வேண்டியது தான். இது ஸ்ரீலங்காவில் நிறைய பேரோட ஃபேவரட் டிஷ் இது.
நல்லா வெந்திருக்குது, நல்லா வாசனையாகவும் இருக்குது.
Taste எப்படி இருக்குது?
சாப்பிட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த கிழங்கு நல்ல டேஸ்ட்டு, நல்லா இருக்கும். அப்படியே ருசியாக இருக்கும். சாப்பிட சாப்பிட இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாம் போல இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா மெலிசாக வெட்டின அந்த ஈரப்பழக்காய் சிப்ஸ் இப்படி தான் போடுவாங்க. வெறும் உப்பு மஞ்சள் போட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். இந்த சிப்ஸு சாப்பிட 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 ரொம்ப ஆசையாக இருக்கும்.
போடுங்க. ம், நல்லா இருக்கும். நல்ல டேஸ்ட் இந்த சிப்ஸு.
ஜெமி, என்னது அது பூசணிக்காவை எடுத்து வச்சிருக்கிற?
பூசணிக்காய், ஸ்ரீலங்கா வட்டக்கா.
ம், ஸ்ரீலங்கா வட்டக்கா. ஆ, என்ன செய்ய போகிற?
கேக் செய்ய போகிறேன்.
சரி, இப்போ செய். எதெல்லாம் தேவையான பொருள்லாம் சொல்லு. அதுக்கு வட்டக்காய், முட்டை, சீனி, அரிசி மாவு, ஈஸ்ட்டு.
வட்டக்காய், முட்டை, சீனி, அரிசிமா, ஈஸ்ட் கொஞ்சம்.
சரி, என்ன பண்ணணும்?
என்னென்னா வட்டக்காயை வந்து சின்ன சின்னதாக வெட்டி தோல் சீவிட்டு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கணும்.
ம், சரி, வெட்டு.
இந்த உள்ளுக்கு இருக்கிற இதெல்லாம் எடுத்துக்கணும்.
என்ன பண்ணோம்?
இதை கொண்டு போயிட்டு அப்படியே ஸ்டீம் பண்ண போகிறேன்.
ஆ.
அம்மா, இப்போ முட்டை உடச்சிக்குவோம்.
ம்.
உடைக்கவே இல்லைல்ல, நாட்டுக்கோழி முட்டை.
ம்.
இப்போ வெள்ளை கரு துண்டா மஞ்சள் கரு துண்டா ரெண்டு முட்டை உடச்சி எடுத்துக்கணும்.
ம்.
ம் வெந்துருச்சுமா? நல்லா வெந்திருக்கு. அந்த மஞ்சள் கருவை மட்டும் ஒட்டிடுச்சு.
எக்குற பார்த்துச்சு. ம்.
பட்டர் நல்லா அரைப்பட்டுருக்கு. இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கணும்.
ஒரு போலுக்கு
பவுல் பவுல்
முட்டையும்
முட்டை, வட்டக்காய், பால் கொஞ்சம் ஊற்றி
ம் ம்
பட்டர் போட்டு.
வெறும் மஞ்சள் கரு தான் இதில் இருக்குது.
ம்
ம் சரி.
இப்போ ஈஸ்ட் கொஞ்சம் போட்டுக்குவோம்.
ம். இப்போது இந்த ஒயிட்டு, ஆ வெள்ளைக்கரு
முட்டையோட வெள்ளைக்கரு கொஞ்சமாக
ம்
இவ்வளோ போதும்.
ம்.
நல்லா ஃபஸ்ட்டு அப்புறம் எல்லாத்தையும் போட்டுட்டு அப்புறம் ஒரு
ம். ஆ வா. ஆ ஜெமி, நீ ஒளிஞ்சி கதவுக்கிட்ட நின்னது தெரிஞ்சிச்சு. கீழே வெய் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். ஆ, நல்லா ஷேப்லாம் அழகாக வந்திருக்குது. கையில் எடுத்து காட்டி சாஃப்டாக எப்படி இருக்குதா பார்க்கலாம். ம். சாப்பிட்டு காட்டு. ம். நல்லா இருக்கா டேஸ்ட்டு? எப்படி அந்த பூசணிக்காய் டேஸ்ட்டு தெரியுதா?
ம்
வெரி குட். பரவாயில்லையே, அழகாக செஞ்சிட்டியே. ம்.
You.
கொடி போட ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். எல்லாம் கொடி வகைகள் தான் இங்கே. புடலங்காய், பீக்கங்காய், சொரக்காய் அந்த மாதிரி. ஒரு ஒரு குழிக்கு உரம் போட்டு மூடி வச்சுட்டா விதைய போட்டுடலாம். எல்லாமே ஆட்டு உரம் தான்.
உரத்தை போட்டு நல்லா தண்ணி அடித்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டா நாளைக்கு விதை போடுறதுக்கு சுலபமாக இருக்கும். உடனே விதை போடக்கூடாது. அம்பர்லா மரத்துலேருந்து பறித்தோம்ல அம்பர்லங்காய், அதை கட் பண்ணி உப்பு பெப்பர் போட்டு சாப்பிட போகிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். மாங்காய் எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி தான். இது என்ன ஒன்று, தோல் சீவிடணும். தோல் சீவிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா மேலே கொஞ்சம் வழவழப்பாக இருக்கும். அதை கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம இஷ்டமாக உப்பு, பெப்பர், சர்க்கரை கூட போடலாம், மிளகாத்தூளும் போடலாம். ஆனால் நான் வந்து இன்றைக்கி உப்பு பெப்பர் மட்டும் போட்டு சாப்பிட போகிறேன்.
உப்பும் பெப்பரும் போட்டு ரெடியாக இருக்குது, சாப்பிட்லாம். மிக்சிங் மிக்சிங் நல்லாயிருக்கும் மாங்காய் மாதிரி.
அவ்வளோதான் மக்களே, வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Bye.